Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் பகோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் பகோடா பண்ணுறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன காலிஃப்ளவரில் மூழ்கிற அளவுக்கு வெந்நீர் விட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கரண்டி விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு காலிஃப்ளவர் மட்டும் தனியாக எடுத்து ஒரு தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கலாம். கழுவுன காலிஃப்ளவரில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சோள மாவு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான தூள் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. காலிஃப்ளவரில் நல்லா ஒட்டி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வில் கடாய் வச்சு வேகிறதுக்கு தேவையான எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஊற வச்ச காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு டேஸ்ட்டான காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.